ஹாய் Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும் மகத்தான நன்றி. இன்றைக்கி என்ன தலைப்பு கொண்டு வந்துருக்கேன்னா, கேள்விக்கு பதில், பதிலுக்கு கேள்வி தான் தலைப்பு. நீங்கள் என்னை ஏதாவது கேள்வி கேட்கலாம், அதுக்கு தெரிஞ்ச பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் இன்றைக்கோட. என்னடா நான் கேள்வி கேட்கணுன்னு நினைக்க வேணாம், கேள்வி கேளுங்க. கேள்விக்கு மனுஷனா பிறந்தவங்களுக்கு கேள்விக்கா பஞ்சம் இல்லை இல்லையா? ம் தாராளமாக நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்கு உண்டான பதிலை எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன், கண்டிப்பாக சொல்லுவோம். தயவுசெய்து கேள்வி கேட்கும்போது தமிழில் கேட்டிங்கன்னா எனக்கு படிக்க கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இங்கிலீஷு அவ்வளோவா வராது. தப்பாக்கி இது படிச்சுட்டுனா அது பிரச்சனையாக இருக்குது. என்னடா அவன் இங்கிலீஷ் கூட தெரியாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு கிண்டல் அடிச்சிருவீங்க. அதனால் வந்து இது சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ வந்துச்சு, அது பார்த்தேன். அது என்னென்னா, ஒரு விஜய் தலைவரை பற்றி கார்ட்டூனில் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அது என்னென்னா, விஜய் வந்து கரூர் பிரச்சாரத்துக்கு போய் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா? நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா? அதை மையப்படுத்தி வந்து இந்த கார்ட்டூனில் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அப்புறம் விஜய் வந்து நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு மாதிரி கார்ட்டூனில் சொல்லி கிளம்பலான்னு சொல்லும்போது அவரோட அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாரு, அப்படி சரி கிளம்பலாங்க, போய் இறந்தவங்களை போய் பார்க்க போகலான்னா, அதை கிளம்பலான்னு சொல்லலை, வீட்டுக்கு கிளம்பலான்னு சொன்னேன். நம்ம வீட்டில் போய் படுத்தோம்னா தான் எனக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு ஃப்ளைட்டில் கிளம்பி போகிற மாதிரி ஒரு கார்ட்டூனில் வந்து ஒரு வீடியோ இதாச்சு. இது மீம்ஸ் கிரியேட்டரெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தரை கேவலப்படுத்தலாம், அதுக்குன்னு வந்து இந்த மாதிரி கேவலப்படுத்துறது ரொம்ப தப்பு. அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி வந்தவர். அங்கே நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும். கரூரில் அந்த பிரச்சாரத்துக்கு போனீங்க எல்லாத்துக்கும் தெரியும் யார் மேலே தப்புன்னு. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை தேவையில்லாமல் ஒரு அவங்கள குச்சப்படுத்துகிற வகையில் வந்து நடந்துக்கிறது மிகப்பெரிய தப்பு. நான் இந்த டைமில் நான் சொல்லிக்கிறது அதுதான் மெயினாக நான் சொல்ல வந்த ஒரே விஷயம். ஏன்னா ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி நடக்கும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு செயலை நம்ம செய்கிற மாதிரி போயிடும். அதுக்காக வந்து ஒருத்தர் மனசு யார் மனசையும் நம்ம துன்புறுத்தக்கூடாது. அதுதான் மெயினு நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுகிறது மிகப்பெரிய தப்பு.
அது இந்த டைம் நான் உங்களுக்கு மெயினாக சொல்கிறது. நானும் அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா யாரையுமே நம்ம ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் தப்பாக நம்ம நினைக்கக்கூடாது. என்னங்க ப்ரோ, என்னோடய நேம் வந்து பிரகாஷ். என்னோடய பேர் வந்து பிரகாஷ். உங்களோட பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாங்களா? பிரதர் உங்கள் நேம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. என்னோடய பேர் பிரகாஷ். கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நான் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அப்போ சொல்ல வந்தது மாதிரி தான். அப்புறம் விஜய் கார்த்தி சூப்பர். விஜய் கார்த்தி இப்போ தான் விஜய் தலைவரை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். விஜயே ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப நன்றி பிரதர். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாங்களா? தருமபுரி. ரொம்ப நன்றிங்க பிரதர். நான் பேசுகிற கொஞ்சம் டைம் எடுத்து தருமபுரியிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கு மகத்தான நன்றி. நான் இந்த டைம் Valippokkan வீடியோ சார்பாக உங்கள்கிட்ட மகத்தான நன்றி நான் இந்த டைமில் நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி டாபிக் நான் என்ன கொண்டு வந்தேன்னா, கேள்விக்கு பதில் அந்த மாதிரி ஒரு டாபிக். நீங்கள் என்ன என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கலான்னு தாராளமாக கேட்கலாம். அதுக்கு நான் பதில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ அரசியல் விஜய் பற்றி இப்போ பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா லைவில் நீங்கள் யாராவது வர்ற வரைக்கும் நான் எதுவும் பேசணும் இல்லையா, நல்ல விஷயங்கள் பேசணும். என்னால் முடிஞ்ச நாலு பேத்துக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நாலு பேர்த்துக்கு சொல்லணும். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வீடியோலையுமே ஒவ்வொரு டாப்பிக்கில் ஒரு மாதிரி நான் சொல்லுவேன். இன்றைக்கி அரசியல் பற்றி தான் கொஞ்சம் பேசினேன். நம்ம விஜய் தலைவரை பற்றி தேவையில்லாத சோசியல் மீடியாவில் வர்றது, ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி தாக்கி பேசுறது மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஓட்டுக்கு காசு கொடுத்தா கொடுத்து ஓட்டு வாங்குகிற அரசியல்வாதிகள் இருக்கிற வரைக்கும் நம்மளை பாரு மக்களுக்கு யாருக்குமே நல்லது நடக்குங்கிறத வந்து உறுதி நாம் சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் வந்து நாலரை வருஷம் வந்து எங்கே இருப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஓட்டு கேட்கும்போது மட்டும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க. அப்போ ஓட்டு போட போகும்போது ஒரு கட்சிக்காரங்க வந்து ஐநூறுரூவா கொடுப்பாங்க, இன்னொரு கட்சிக்காரங்க வந்து ஆயிரரூவா கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாறி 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 பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. நாம் அந்த ஒரு ஆயிரம் ஐநூறுக்கு வந்து நம்ம ஆசைப்பட்டு ஓட்டு போட்டோம்னா அடுத்த அஞ்சு வருஷம் நம்மளோட நிலைமை என்ன ஆகும்? நம்ம நிறைய பேர் அந்த பெரியவங்கெல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பழைய ஆளுங்க யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை.
அண்ணா, நான் எட்டாவது தான் படிக்கிறேன். எனக்கு எதுவும் தெரியாது. தம்பி, உண்மையாலுமே எட்டாவது படிக்கிற நீ என்னோடய வீடியோ பார்க்க ரொம்ப நன்றி. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் எட்டாவது படிக்கிற, நல்லா படிங்க. படிக்கும்போதே அரசியலை புரிஞ்சு படிங்க. அப்படின்னா தான் அடுத்த சென்ட்ரன்ஸ் நீங்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு அடிமையாக நம்ம நீங்கள் எல்லாம் இல்லாமல் அரசியல்வாதி உங்களுக்கு கீழே அடிமையாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் நல்லா படிங்க, பெரிய ஆளாக வாங்க. அதுதான் நான் என்னுடைய இதில் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. நல்லா படிங்க. எட்டாவது படிக்கிறீங்க, நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாகுங்க. நல்ல ஒரு வேலைக்கு போங்க. சொந்த தொழில் செய்யுங்க. நீங்கள் என்ன இதுக்கு படிக்கிறீங்க நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நல்லா படித்து பெரிய ஆளாகி நம்ம தமிழ்நாட்டை வருங்கால இளைஞர்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி அப்துல் கலாம் சொல்லியிருக்கிறாரு. அவரோட கனவை வந்து உங்களை மாதிரி படிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே பின்பற்றினீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். எங்களை மாதிரி அண்ணனுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி எதுக்கு தம்பி? நீங்கள், நான், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னோடய உறவுகள் தான். என்னால் முடிஞ்ச உதவி வந்து பணத்தால் செய்ய முடியாட்டியும் செயலால் எல்லாத்துக்கும் நான் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இது இது வரைக்குமே ஆண்டவன் என்னையும் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக படித்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. நம்ம ஒருத்தர்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம நல்லதை செய்யலாம். ஒருத்தர் தப்பான வழியில் போகிறாங்கன்னா அவங்கள திருத்தி நல்ல வழியில் கொண்டு வர்றது ஒவ்வொரு உறவுகளும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். அது நிறைய பேர் அதை செய்கிறதில்ல. நான் கெட்டு போகிறேன்னா நீ கெட்டு போகணும்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது மாதிரி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு செயல். அதுதான் நான் எல்லாத்துக்கிட்டையும் இந்த டைம்லையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். பாடுது அரசியலை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறனால நம்ம கீழ் ரெண்டாவது நம்ம போய் ஒரு ஓட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவோம். ரெண்டாவது நம்ம போய் ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் அவங்க லஞ்சம் கொடுத்தா தான் அங்கே வேலை நடக்குது. பாருங்க, வீட்டு வரி, தண்ணி வரி எல்லாமே இப்போ எல்லாமே எச்சாகி போச்சு. இப்போ நாங்கள் இன்சூரன்ஸ் கட்டுறது அமௌண்ட் எச்சா போயிடுச்சு, எஃப்சி கட்டுற அமௌண்ட் எச்சா போச்சு, நிறைய எச்சாகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வாடகை நம்ம ரொம்ப கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க. அந்த வாடகையை நாங்கள் அனுசரிச்சு ஓட்டி தான் ஆகணும். இடையில போலீஸ்காரங்க பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு மாமூல் கொடுக்கணும். கேஸுன்னு போட்டாங்கன்னா ஐம்பது நூறுலாம் போகிறதில்ல, போட்டால் ரெண்டாயிரம், மூவாயிரம், ஆயிரம், ஐநூறு.
நாம் ஒரு வாடகைக்கு போயிட்டு வந்தால் ஐநூறுரூவா ஆயிரரூவா கிடைக்கி. அது போலீஸ்காரங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சலிச்சுக்கிட்டு நம்ம வண்டி ஓட்டுறோம். எதுக்காக? நம்ம குடும்பத்துக்காக, நம்ம நம்பி இருக்கிற ரெண்டு குழந்தைகளுக்காகவும், மனைவிக்காகவும், நம்ம அம்மா அப்பாவுக்காகவும் நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அந்த வண்டி ஓட்டி நம்ம குடும்பத்தை பாதுகாத்துக்கிறோம். இப்போ நான் வண்டி ஓட்டினா வண்டியை பற்றி சொல்கிறேன். எத்தனையோ பேர் தொழில் செய்கிறாங்க, எத்தனையோ தொழில் நடந்துகிட்டு இருக்குது. அந்த தொழில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே மெயினாக என் வீடியோ பார்க்குறீங்க எல்லாருமே எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுதான் நான் மெயின் பெரும்பாலும் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் தாராளமாக கேளுங்க. அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். ஏதாவது கேள்வி இருக்கா? தாராளமாக கேளுங்க. அந்த கேள்விக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். ரெண்டாவது முக்கியமாக ஒரு விஷயம் உங்களை கேட்கணும். என்னோடய வீடியோவில் நான் பேசுகிற வாய்ஸுமே நான் நல்லா தெளிவாக தெரியுதா, இல்லை புள்ளி புள்ளியாக தெரியுதா சொல்லிட்டீங்கன்னா அது தகுந்தாப்புல கேமரா மாற்றி பேசலாம். இல்லை எல்லாமே இதே ஓகே அப்படின்னா இந்த கேமராலேயே நான் லைவ் வீடியோ டெய்லியும் போடுவேன். ஏதாவது கருத்து இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். லைவ் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா மக்களே நல்லா கேளுங்க. ஒயின் ஷாப்புக்கு போகிறத நிறைய பேர் தவிர்த்துக்கிறது நல்லது. நாம் குடும்பத்துக்காக சம்பாதிக்கிற காசை ஒயின் ஷாப்புல கொடுத்து தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பையும் நடத்துது. ஒயின் ஷாப்பையே சந்தோஷமாக நடத்துகிறாங்க. ஒயின் ஷாப்லேருந்து வெளியே வந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் கூட வர வேண்டியதில்லை. போலீஸ்காரன் அங்கேயே மடக்கி அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிறாங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஒயின் ஷாப்பை பெரும்பாலும் வளர்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒயின் ஷாப்பை வளர்க்குறாங்க தமிழ்நாடு, ஆனால் மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒயின் ஷாப் நீக்கிட்டு நிறைய பேர் குடியில் தள்ளி, நிறைய குடும்பத்தை நடுத்தர நிற்க வச்சு, நிறைய பேர் இறந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா இருக்கிறாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் தயவு செய்து உங்கள் குடும்பத்தை பாருங்கள். ஒயின் ஷாப்புக்கு போகிறத தவிருங்க. சில பேர் சரக்கு அடிக்காமல் இருக்க முடியாது, அது எனக்கும் புரியும். ஏன்னா எங்கள் அப்பாவும் ஒரு குடிகாரர் இருந்து தான் இறந்தும் போயிட்டார். அதனால என் வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் அப்பாவோ அண்ணனாவோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ இல்லைன்னு நினைக்கிறேன். தயவு செய்து குடியை மறந்துங்க. சில பேர்த்தினால குடியாமல் இருக்க முடியாது. எப்பாவது ஒரு நாள் குடிக்குங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. ஏதோ சரக்கு அடிக்கலாம்னு தோணுதா, ஒரு மிட்டாய் எடுத்து வாயில் போடுங்க. அப்படியே உங்களுக்கு அடிக்கணும்னு தோணுதா, இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டின் பீர்னு ஒன்று விற்பாங்க, அது வாங்கி குடிக்கலாம். அப்படி இப்படி ஒன்று விட்டு விட்டு இருந்தீங்கன்னா நல்ல மனுஷனாக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு வார வாரம் அடிக்கிற சன்னி கலாசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு அடிப்பீங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் மிச்சப்படுத்தினாவே உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு இது உங்களுக்கு கை கொடுக்கும். இது வந்து நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு எங்கிட்ட ஏதாவது கேட்குற கேள்வி இருந்தால் தரமாக கேளுங்க, அதுக்குண்டான பதில் நான் சொல்லுவேன். தரமாக கேட்கலாம். நண்பர்களே, விஜய் கார்த்தி வந்து தம்பி தான், அண்ணா நான் எட்டாவது தான் படிக்கிறேன், எனக்கு எதுவும் தெரியாது. நல்லா தம்பியாக இருக்கிற அப்படி. உங்களுக்கு ரொம்ப நன்றி விஜய் கார்த்திக். என்னோடய வீடியோவை போன டைம் பார்க்கும்போது இந்த தம்பி தான் கமெண்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுலேருந்து படிக்கும்போது அரசியல் படித்து வளர்ந்தோம்னா நம்ம யாருக்கு ஆதரவாக இருக்கணும், யாருக்கு ஆதரவு இல்லாமல் இருக்கணும், யார் நம்மளுக்கு நல்லது செய்கிறா எல்லாமே தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்தாப்புல நாம் இருந்தோம்னா நல்லதே நடக்கும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. மணி இப்போ எவ்வளோ ஆச்சுன்னா ஆறு மூணு ஆச்சு. ஏதாவது யாராச்சும் இந்த வீடியோ பார்க்க விரும்பலையா? லைவில் நம்ம பேசுகிறோம். நிறைய பேர் லைவில் வர்றாங்க, வந்துட்டு லைட்டாக பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க.
ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களாங்கிறத கேட்குறக்கே ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓட்டுறாங்க. அது அப்படி தான் இருக்கும். ஒருத்தர் கண்டு நம்ம பயம் படக்கூடாது. நல்லதை செய்யணும்னா பொறுத்து தான் செய்யணும். சிறந்த ரசிகர்கள். Okay okay. தண்ணி தாகம் வந்துருச்சு, தண்ணி குடிக்கிறேன். தண்ணி குடிக்கும்போது அந்த ஞாபகத்துக்கு வருது, நீங்கள் எக்காந்து கொண்டு தண்ணி குடிக்கும்போது ஒட்டி குடித்ததை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு, சாரி மாற்றி சொல்லிட்டேன், அண்ணாந்து குடிக்கிறத விட நீங்கள் தண்ணியை வந்து ஒட்டி குடிக்கிறது மிகப்பெரிய நல்லது. ஏன்னா நம்ம உதட்டில் வந்து காஞ்சு இந்த நம்ம உதட்டுக்கு ஈரம் காஞ்சதுன்னா ஒரு வகையான இன்ஃபெக்ஷனில் உருவாகும். நீங்கள் ஒட்டி குடிக்கும்போது அப்போதைக்கு அந்த உதடு வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும்போது உங்களுக்கு தோல் அதெல்லாம் எதுவும் வராது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஒரு டைமு டாக்டர் ஒருத்தர் சொன்னாங்க, அதை நான் கேட்டேன். அதுலேருந்து வெளியே எங்கேயாச்சும் போனால் தான் அண்ணாந்து குடிக்கிறது. வீடாக இருந்தாலும் சரி, நம்ம தனிப்பட்ட முறையாக இருக்க வாட்டர் கேனாக இருந்தாலும் சரி, ஒட்டி தான் குடிப்பேன். ரொம்ப நல்லதுங்கும்போது அதை நம்ம செய்ய வேண்டியதானே. என்ன சொல்கிறீங்க? இது வரைக்கும் ஒருத்தருமே லைவில் வரல. பதினெட்டு இருபத்தாறு இருபத்தேழு ஓடிட்டு இருக்குது. இரு இருபது நிமிஷம் கணக்கு, இன்னும் ஒன்றரை நிமிஷம் பார்ப்பேன். லைவில் ஆறு வரலைன்னா லைவை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா யாராச்சும் என்னை கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்கிறது தான் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்தது. இது வரைக்கும் ஒருத்தருமே என்னை கேள்வி கேட்கல. விஜய் கார்த்திக் தம்பி தான் வந்து நம்மளை கேட்டாப்படி தருமபுரியிலேருந்து தம்பி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் தாராளமாக கேட்கலாம். கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பதில் வரும்.
நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் வந்து நான் சொ பேசி போடலான்னு பார்க்குறது. ஏன்னா பேச்சு கொஞ்சம் ஸ்லிப்பாகி வரனால வீட்டில் கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் வந்து அதை நான் பண்ண முடியல. சரி நண்பர்களே, டைம் முடிய போகுது. இருபது நிமிஷம் இன்னும் முப்பது நொடி தான் இருக்குது. அந்த முப்பது நொடி உங்கள்கிட்ட பேசிவிட்டு யார் லைவில் வரலைன்னா நான் நாளைக்கு லைவ் போடுறேன். உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேட்குற கேள்வி இருந்தால் தாராளமாக யோசனை பண்ணி வைங்க. அதில் நான் உங்கள்கிட்ட நான் பதில் சொல்லுவேன். கரெக்டாக முடிகிற கண்டிஷனில் ஒருத்தர் லைவுக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன தலைப்பு நான் பார்த்துட்டு போனால் கேள்விக்கு பதில். நீங்கள் என்னை ஏதாவது கேள்வி கேட்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நான் அது உண்டான பதில் நான் சொல்லுவேன். வந்துட்டு மறுபடியும் போயிட்டாங்க. ஓகே நண்பர்களே, டைம் ஆச்சு. நாமும் நாளைக்கு பார்க்கலாம். பாய். Valippokkan பார்த்த எல்லாருக்கும் நன்றிகள்.